ரிஷிகள் ரிஷிகள் பெற்ற பேர். அதாவது ரிஷி பத்னிகள் எல்லாம் எம்பெருமானுடைய கருணைக்கு இலக்கானார்கள். அந்த சரித்திரத்தை அடுத்தது பார்க்கலாம். எம்பெருமான் இப்படி இந்த சிறு வயது இருக்கும் பொழுது காட்டுக்கு போய் அந்த இடைப்பிள்ளைகளோட சேர்ந்திருந்து மாடு மேய்த்து விட்டு வருவான். அப்படி வரும்பொழுது அங்கு போகும் பொழுது கையிலே யசோதை பிராட்டி நிறைய உணவெல்லாம் கொடுத்து அனுப்புவான். பொதுவா என்ன தத்தியானம் தான், தயிர் சாதம் தான், ஏன்னா எவ்வளவு நேரம் தான் கெட்டு போகாம இருக்கும். இங்க காலையில நல்லா பால் நிறைய இருக்கு, அந்த பாலை வைத்து தயிர் சாதத்தை பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அங்க போனா அது சரியான மத்தியான நேரத்துக்கு நல்ல சரியான புளிப்புல இருக்கும், அந்த வெயிலுக்கு இதமா இருக்கும். ஆனா தத்தியானம் தான் பொதுவா பண்ணி கொடுப்பான். அது தவிர ஒரு ஒரு சமயம் ஒரு ஒரு பிரசாதங்களும் பண்ணி கொடுப்பா. அப்படி அவள் செய்து கொடுத்தாலும் ஒரு சில நாள் என்ன ஆகும்னா இவர்களுக்கு அந்த பிரசாதம் காணாது. நிறைய குழந்தைகள் இருப்பா. அப்ப என்ன பண்ணுவார்கள்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு நாள் இதை போல இவங்க பார்த்துட்டு இருக்கும் பொழுது ரொம்ப பசி எடுக்கிறது. குழந்தைகளுக்கா என்ன பண்றதே தெரியல. இங்க இந்த காட்டுல என்ன பழம் இருக்க போறது, என்ன உணவு இருக்க போறது, பெருசா உணவு இருக்க போறது இல்லையே என்று என்ன இருந்தாலும் வயிறுக்கு நிறைவா பிரசாதம் சாப்பிட்டா தானே, இந்த சாதத்தை சாப்பிட்டா தானே வயிறு நிறையும். அதுக்காக என்ன பண்றது பார்த்துட்டு இருக்கும்பொழுது கண்ணன் சொல்லுகிறான், இங்க பக்கத்துல ரிஷிகள் எல்லாம் ஆசிரமங்களை அமைத்துக் கொண்டு இங்கே தபசு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். முதல்ல நீங்க போய் அந்த ரிஷிகளிடத்துல உணவு கேட்டேன், நான் கேட்டேன் என்று வாங்கி கொண்டு வாருங்கள் என்று சொல்லி எல்லாரையும் அனுப்புகிறான். அந்த இடைப்பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப ஆசைக்கு போகிறார்கள். ரிஷிகள் ரொம்ப தர்மவான்கள், ரொம்ப தர்ம சிந்தனையா இருப்பார்கள் அவர்கள்லாம். அவர்களிடத்துல போய் நான் உணவு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறார்கள். ஆனா அங்க போனா ரிஷிகள்லாம் தங்களுடைய யாக யஜ்ஞத்திலேயே குறியா இருக்கா. ஒருத்தரும் இவர்களை பார்க்க கூட இல்லை. இவர்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறா ரிஷிகளை பார்த்து, நீங்கள்லாம் எனக்கு கொஞ்சம் உணவு கொடுப்பீர்களா என்று கேட்டு கேட்டு பார்க்கிற. ஒண்ணுமே அவர்கள் நாங்க தியானம் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தா தெரியல, தபசு பண்ணிட்டு இருக்கோம் தெரியலையா, யாகம் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தா தெரியலையா அப்படின்னு ஒரு ரிஷி சொல்லி இவர்களை விரட்டி விட்டுடுறா.